அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த One Nas நேயர்கள் அனைவரையும் இந்த முக்கியமான காலத்தின் தேவையான ஒரு காணொளிக்குள் அழைத்துச் செல்கின்றேன். நான் நஸ்ரீன் நிசாம்தீன், ஐக்கிய ராஜ்யத்தின் லெஸ்டரிலிருந்து. இந்த வீடியோவில் இன்று நாங்கள் மிக முக்கியமான சில விடயங்களை பார்க்க போகிறோம். 8 வருடங்களாக நிலவி வரக்கூடிய ஒரு சர்ச்சைக்குரிய நாவலப்பிட்டியில் இருக்கக்கூடிய Al Safa பிரைமரி ஸ்கூல் மற்றும் Zam Zam ஃபவுண்டேஷனுக்கு இடையிலான ஏற்கனவே நாங்கள் வெளியிட்ட காணொளியின் அடிப்படையில் சில உண்மைகள் வெளியாக்கக்கூடிய வகையில் வெளியான அந்த வீடியோவின் அடிப்படையில் இன்று Zam Zam ஃபவுண்டேஷனினால் வெளியிடப்பட்டிருக்கின்ற அதற்கான விளக்கம் அளிக்கும் காணொளி. அதனைத் தொடர்ந்து Zam Zam ஃபவுண்டேஷன் Al Safa பள்ளி நிர்வாகத்துக்கு வழங்கியிருக்கும் அழைப்பு சம்பந்தமான கடிதம், இன்னும் அந்த காணொளியில் இருக்கக்கூடிய சில ஒன்றுக்கொன்று முரணான சில விடயங்களையும் சில உண்மைகளையும் மக்களுக்கு அமானிதமாக இந்த காணொளியினூடாக தெரிவிக்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள் என்று அன்பாக வேண்டிக் கொள்கின்றேன். இதில் முதலாவது விடயமாக நேற்று நாங்கள் Zam Zam ஃபவுண்டேஷன் மற்றும் Al Safa சம்பந்தப்பட்ட ஒரு சர்ச்சை 7 வருடமாக நிலவி கொண்டு வருகிறது. அந்த விடயத்தை உள்ளதை உள்ளபடி அப்படியே மக்களுக்கு உண்மையை சொல்ல வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்தோடு பதிவிட்டிருந்தோம். உண்மையிலேயே இந்த விடயங்களை மக்களுக்கு எத்தி வைக்க சொல்லி எங்களிடம் கேட்டுக்கொண்டது 2 நபர்கள். அதில் முதலாமானவர் Al Safa பிரைமரி ஸ்கூலுடைய பிரின்சிபல், இரண்டாம் நபர் ஃபர்சான் ஹாஜின்னு சொல்லக்கூடிய அந்த பாடசாலையோடு நெருக்கமாக இந்த அபிவிருத்தி திட்டங்களை புதிய பாடசாலையை அமைப்பதற்காக முடிந்த பங்களிப்புகள் அனைத்தையும் செய்து ஒரு பாரிய முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு தனவந்தர். இந்த இருவரும் பேசிய சில விடயங்களை வைத்துதான் நேற்று அந்த வீடியோவை நாங்கள் வெளியிட்டிருந்தோம். அதில் குறிப்பாக Zam Zam ஃபவுண்டேஷனுடைய ஸ்தாபகரான யூசுப் முஃப்தி அவர்களும் ஃபர்ஹான் ஹாஜி அவர்களும் பேசிய ஒரு உரையாடலை அநேகமானவர்கள் கேட்டிருப்பீர்கள். அதனை வைத்துக்கொண்டு எங்களுக்கு எந்த முடிவும் எடுக்க முடியாது என்று நாங்கள் தெளிவாக அந்த வீடியோவிலேயே பேசியிருந்தோம். அதே நேரத்தில் அந்த பள்ளியினுடைய பல வருடங்களாக அதிபராக கடமையாற்றக்கூடிய மர்சானா டீச்சர் அவர்கள் சொல்லக்கூடிய பல விடயங்களையும் கூட அதை உள்ளதை உள்ளபடி அப்படியே மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்ற நோக்கில் நாங்கள் அதை பதிவிட்டிருந்தோம். இந்த விடயம் பாரிய ஒரு சர்ச்சையை உருவாக்கியிருக்கிறது. 8 வருடங்களாக தங்களுடைய பாடசாலைக்கு எந்த விதமான உதவியையும் செய்யவில்லை. வீடியோவை போட்டுவிட்டு அவர்கள் பாட்டுக்கு பிறகு செய்து தருகிறோம் செய்து தருகிறோம் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இன்னும் அந்த உதவிகள் வந்த பாடில்லை என்று ஒரு குற்றச்சாட்டு.
இன்னொரு பக்கமாக ஒரு கோரிக்கையும் அவர்கள் முன்வைத்திருந்தார்கள். அதுதான், நீங்கள் உதவி செய்ய தயாரில்லை என்றால் உலகிற்கு சமூகத்திற்கு உதவி செய்ய போகின்றோம் என்று நீங்கள் போட்ட வீடியோவுக்கு நிகராக நீங்களே ஒரு வீடியோ போட்டு இனிமேல் இந்த பாடசாலையுடைய அபிவிருத்திக்கு நாங்கள் எந்த முயற்சியும் எடுக்கப் போவதில்லை, இதனை நாங்கள் வித்ட்ரோ பண்ணுறோம் என்ற ஒரு வாக்குறுதியை சமூகத்துக்கு கூறுங்கள் என்றுதான் அவர்கள் கேட்டிருந்தார்கள். அதே நேரத்தில் அப்படி இல்லாவிட்டால் அதுக்கு உதவி செய்து இந்த கட்டிடத்தை கட்டி கொடுப்பதாக இருந்தால் அதை தாராளமாக கட்டித்தரலாம் என்று அவரும் கண்ணியமான முறையில் தான் பேசியிருந்தார். அதே நேரத்தில் இதுவரை காலமும் எந்த ஒரு சிறு உதவி கூட இந்த பாடசாலை நிர்வாகத்துக்கு இதுவரையும் வந்து சேரவில்லை என்பதையும் அவர்கள் சமூகத்துக்கு எத்தி வைத்தார்கள். எனவே இந்த விஷயம் சமூகத்தில் ஒரு பாரிய சர்ச்சையை உருவாக்கியது, எல்லோரும் அறிந்த விடயம். அதனைத் தொடர்ந்து இன்று Zam Zam ஃபவுண்டேஷனுடைய ஒரு பொறுப்பு வாய்ந்த ஒரு அதிகாரி அந்த நிறுவனத்தினுடைய இது சார்பான முழுமையான ஒரு விவரத்தை கூறுவதாக ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கிறார். அந்த காணொலியில் சில விடயங்கள் ஒன்றுக்கொன்று முரணானதாக இருக்கிற போதிலும் அதனை முழுமையாக அப்படியே முதலாவதாக சமூகத்தின் பால் எத்தி வைக்கிறோம். அதற்கு பிறகு மேலதிகமாக சில விஷயங்களை பேசலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்களுடைய Zam Zam ஃபவுண்டேஷன் நிறுவனம், அதே போல் நாவலப்பிட்டிய Al Safa ஆரம்ப பாடசாலை, இந்த இரண்டையும் தொடர்புபடுத்தி பகிரப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வீடியோ தொடர்பான முழுமையான விளக்கத்தை அந்த நிறுவனத்துடைய கல்வி விவகார பணிப்பாளர் என்ற வகையில் முன்வைத்திருக்கிறேன். குறிப்பாக இந்த பாடசாலையை பொறுத்தவரையில் 2017ஆம் ஆண்டு நாவலப்பிட்டிய புகையிரத நிலையத்துக்கு சொந்தமான கட்டடங்களில் தற்காலிகமாக Al Safa ஆரம்ப பாடசாலை இயங்கி வருவதாகவும் அதனுடைய பல்வேறு தேவைகளையும் எங்களுக்கு மத்திய மாகாண கல்வி திணைக்களத்தின் உதவி கல்வி பணிப்பாளர் முன்வைத்திருந்தார். எனவே அதற்கமைவாக அந்த பாடசாலையுடைய தேவைகளை நேரடியாக சென்று நாங்கள் கண்டறிந்தோம். பாடசாலை அதிபர், அதே போல் ஆசிரியர்கள், அதே போன்று மாணவர்களை சந்தித்து பிரச்சனைகளை நாங்கள் கேட்டறிந்த போது இந்த பாடசாலை ஒரு நிரந்தரமான கட்டடத்துக்கு இடமாற்றம் செய்யப்பட வேண்டும் என்ற தேவையை முன்வைத்திருந்தாங்க. எனவே அதற்கு அமைவாக ஒரு காணி பார்க்கப்பட்டிருப்பதாகவும் அந்த காணி கொள்வனவு செய்யப்பட வேண்டும் என்ற தேவையை பாடசாலை சமூகம் எங்களுக்கு முன்வைத்ததுக்கு இணங்க அது தொடர்பான விழிப்புணர்வை நாவலப்பிட்டிய பகுதியைச் சேர்ந்த ஸ்டேக் ஹோல்டர்ஸ், குறிப்பாக நாவலப்பிட்டிய வியாபாரிகள், உலமாக்கள், அதே போன்று துறை சார்ந்தவர்கள், ஏனைய ப்ரொஃபஷனல்ஸுக்கு நாங்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்பதற்கான ஒரு வீடியோ செய்வது பொருத்தம் என்பதை எல்லோரும் ஏற்றுக்கொண்டு நாங்கள் ஒரு வீடியோவை Zam Zam ஃபவுண்டேஷனுடைய செலவில் நாங்கள் செய்து முடித்திருந்தோம். எனவே அந்த வீடியோ செய்த பிறகு அடுத்த கட்டமாக அந்த பிரதேசத்தை, அந்த பகுதியைச் சேர்ந்த ஸ்டேக் ஹோல்டர்ஸுக்கான ஒரு பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்தோம். அந்த பொதுக்கூட்டத்தில் நாங்கள் கலந்துரையாட போது அங்கு அந்த காணி தொடர்பான தேவை முன்வைக்கப்பட்டது.
எனவே அந்த காணி கொள்வனவு செய்வதற்கான மொத்த செலவு, அந்த மொத்த செலவில் 50% வந்து எங்களுடைய Zam Zam ஃபவுண்டேஷனுடைய போர்டு மெம்பர் ஒருத்தர் பொறுப்பெடுப்பதாகவும், மிகுதியான 50 வீதமான செலவினை அந்த நாவலப்பிட்டியிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஸ்டேக் ஹோல்டர்ஸ் பொறுப்பெடுப்பதாக இருந்தால் அந்த காணி கொள்வனவுக்கான விடயங்களை ஏற்பாடு செய்ய முடியும் என்று நாங்கள் அந்த சபையில் அறிவித்திருந்தோம். இன்னும் ஒரு சில போர்டு மெம்பர்ஸும் கூட அதற்கு ஒத்துழைப்பு வழங்குவதாக அந்த சபையில் அறிவித்திருந்தாங்க. எனவே அந்த பொறுப்பினை பாடசாலை நிர்வாகமும் பாடசாலை அபிவிருத்தி குழுவும் பொறுப்பெடுத்திருந்தது. எனவே அதனுடைய அடுத்த கட்டமாக பாடசாலை காணி கொள்வனவின் போது அந்த காணியை பார்த்திருந்த உரிமையாளர் அல்லது காணிக்கு சொந்தக்காரர் வந்து காணியை தர மறுப்பதாக எங்களுக்கு பின்னர் அறிவித்திருந்தாங்க பாடசாலை சார்பாக. எனவே அதற்கமைய அந்த பாடசாலை காணி கொள்வனவு செய்யப்படாத போது எங்களுக்கு அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது. எனவே நாங்கள் எழுத்து மூலமாக 2019 8ஆம் மாதம் 26ஆம் தேதி மிக தெளிவாக காணி கொள்வனவு செய்வதற்கான திகதியையும் குறிப்பிட்டு அறிய கொடுத்திருந்தோம். இரண்டாவது விடயமாக ஃபண்ட் ரைசிங் அல்லது நிதி திரட்டல் தொடர்பாக நாங்கள் அந்த வீடியோவில் சில விடயங்கள் குறிப்பிட்டிருந்தாங்க. மிக குறிப்பாக இந்த பாடசாலை அபிவிருத்தி தொடர்பான எதுவிதமான ஃபண்ட் ரைசிங் ஆக்டிவிட்டீஸ் அல்லது நிதி திரட்டல் செயற்பாடுகளும் நடைபெறவில்லை என்றதை நான் வந்து உத்தியோகபூர்வமாகவும் மிக உறுதியாகவும் தெரிவித்துக் கொள்கிறோம். இது தொடர்பாக யாரேனும் இதில் வைப்பிட்டிருந்தால், அதாவது Zam Zam ஃபவுண்டேஷனில் Al Safa ஆரம்ப பாடசாலை தொடர்பான நிதி நாங்கள் வழங்கியிருக்கிறோம் என்று யாராவது ஏதாவது ஆவணம் நீங்கள் முன்வைப்பீர்கள் இருந்தால் நாங்கள் அது தொடர்பான வெரிஃபிகேஷனை உறுதியை நாங்கள் வந்து உங்களுக்கு சொல்வதற்கு இருக்கிறோம். நீங்கள் தாராளமாக அவ்வாறு யாராவது செய்திருந்தால் அதற்குரிய ஆவணங்களை எங்களுக்கு முன்வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நாவலப்பிட்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், சென்ட்ரல் கவுன்சில் ஆஃப் நாவலப்பிட்டி அல்லது நாவலப்பிட்டிய முஸ்லீம் மத்திய சபை என்ற நிறுவனம், அதே போல் 88 பெற்றோர்களுடைய கையெழுத்தோட இந்த திட்டத்தை செய்ய வேண்டாம் என்றும் இந்த பாடசாலையை சென்ட் மேரிஸ் கல்லூரியோடு இணைக்குமாறும் கூட எங்களுக்கு வேண்டுகோள் விடுத்திருந்தாங்க. எனவே இவ்வாறான சவாலுக்கு மத்தியில் தான் நாங்கள் இந்த செயற்பாடுகளிலிருந்து வித்ட்ரோ பண்ணியிருந்தோம். காணிக்கான மொத்த செலவில் 50 விகிதமான நிதி பங்களிப்பினை தாம் வழங்குவதாக அறிவித்த எங்களுடைய Zam Zam ஃபவுண்டேஷனுடைய போர்டு அங்கத்தவர் தற்போது சென்ட் மேரிஸ் கல்லூரியினுடைய 3 மாடி கட்டடத்தை தன்னுடைய முழுமையான செலவிலே நிர்மாணித்துக் கொண்டிருக்கிறார் என்பதையும் இங்கு குறிப்பிடுவது பொருத்தமானது என நினைக்கிறேன். எனவே அந்த காணொலியில் கேட்டுக்கொண்டதுக்கமைய நாங்கள் மிக தெளிவாக Zam Zam ஃபவுண்டேஷன் இந்த திட்டத்துக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே நாங்கள் முயற்சி செய்திருந்தோம். எனவே இது தொடர்பான ஒரு சந்திப்பை பாடசாலை அதிபர் அதே போல் அதை தொடர்பு கொண்டவருக்கு நாங்கள் 10ஆம் தேதி அல்லது 11ஆம் தேதி எங்களுடைய காரியாலயத்தில் நீங்கள் வந்து அந்த சந்திப்பை மேற்கொள்ள முடியும் என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். காணிக்கான மொத்த செலவில் 50% நிதி பங்களிப்பினை தாம் வழங்குவதாக அறிவித்த எங்களுடைய Zam Zam ஃபவுண்டேஷனுடைய போர்டு அங்கத்தவர் எதிர்வருகின்ற மார்ச் 10ஆம் தேதி அல்லது 11ஆம் தேதி நடைபெறுகின்ற சந்திப்பிலே பங்கு கொள்ள இருக்கிறார் என்பதையும் நாங்கள் குறிப்பிட வேண்டும். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.
எனது அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, நீங்கள் முழுமையாக அந்த காணொலியை பார்த்திருப்பீர்கள். என்னென்று சொன்னால், அதில் இவர்கள் குறிப்பிடுகிறார்கள், இவர்கள் 2017 எந்த விதமான ஃபண்ட்ரைசிங் ஆக்டிவிட்டீஸும் செய்யவில்லை, மாறாக அங்கே வந்து ஒரு விழிப்புணர்வுக்கான பதிவாக தான் அது பதிவேற்றம் பண்ணியதாக கூறுகிறார்கள். ஆனால் அந்த காணொலியில் அதனுடைய இறுதி பகுதியில் வங்கி கணக்கை போட்டு காட்டுவதற்கான நோக்கம் என்ன என்பதை சமூகம் சார்ந்து நானும் கேட்க ஆசைப்படுகிறேன். அதே நேரத்தில் நிச்சயமாக இந்த கேள்வியை அந்த பாடசாலை அதிபர்கள், அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் அதை கேட்பார்கள் என்று நம்புவோம். இன்னொரு விடயம் ஒன்றுக்கொன்று முரணாக இருக்கிறது. அது என்னவென்றால், இங்கே வந்து குறிப்பிடும் போது 2019 அந்த ஊரிலுள்ள 80 குடும்பங்களும் சில அமைப்புகளும் முன்வந்து இந்த முயற்சியை கைவிடுங்கள், இதை விட்ரோ பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொண்டதற்கிணங்க அங்கே காணி ஒன்றை வாங்குவதற்கான திகதியை அறிவித்து அது வெற்றி அளிக்காத பட்சத்தில் இந்த 80 குடும்பங்களும் ஒரு அமைப்பும் இவர்களிடத்தில் கேட்டுக்கொண்டதற்கிணங்க அதை இவர்கள் விட்ரோ பண்ணி ரத்து செய்ததாகவும் கூறுகிறார்கள். ஆனால் இந்த பாடசாலையின் வெல்ஃபேர் அசோசியேஷனில் இருக்கக்கூடிய செயலாளர் சகோதரர் காமில் என்பவர் இன்று அதிகாலையில் இந்த அதிபருடைய குற்றச்சாட்டையும் யூசுப் முஃப்தி அவர்களுடைய தலைமையில் இயங்கக்கூடிய Zam Zam ஃபவுண்டேஷனுடைய இதனுடைய தன்மைகளையும் இதனுடைய முயற்சிகளையும் பாராட்டி இரண்டையும் சமாளிக்கும் வண்ணம் அழகான ஒரு வாய்ஸ் கட்டை பேசியிருந்தார். என்றாலும் அதிலும் கூட அவர் குறிப்பிடக்கூடிய விடயமும் என்னவென்றால், இந்த முயற்சி இன்னும் கைவிடப்படவில்லை என்று கூறுகிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் காமில், Safa welfare association secretary கதைக்கிறேன். அண்மையில் சஃபா பாடசாலையையும் யூசுப் முஃப்தி அதே போல் Zam Zam ஃபவுண்டேஷனும் தொடர்புபடுத்தி ஒரு ஆடியோ வீடியோ வெளியிடப்பட்டிருக்கிறது. அது சம்பந்தமான எங்களுடைய நிலைப்பாடு, உண்மையில் இந்த திட்டத்தை ஆரம்பிப்பதற்கு ஆரம்ப கருத்தாவாக இருந்தவர்கள் Zam Zam ஃபவுண்டேஷன், அதே போல் யூசுப் முஃப்தி அவர்கள். அல்லாஹ் அவர்களுக்கு ரஹ்மத் செய்ய வேண்டும். இன்று வரை எங்களுடன் Zam Zam ஃபவுண்டேஷன் ஒரு சுமூகமான உறவியை பேணி வருகிறது. அதே போல இன்று வரை நாங்கள் அவர்களுடைய உதவிகளை எதிர்பார்த்தவர்களாக இருக்கிறோம். அதே போல Zam Zam ஃபவுண்டேஷனும் எங்களுக்கு ஒஃபீஷியலாக அவர்கள் இந்த திட்டத்தில் இருந்து விலகியதாக எந்த அறிவிப்பையும் அவர்களும் செய்யவில்லை. ஆகவே இதில் சொல்லப்படுகிற குற்றச்சாட்டு நீங்கிவிடும். அவர்கள் இந்த திட்டத்துக்கு எங்களுக்கு உதவுவார்களாக இருந்தால், 2017 எவ்வாறு யூசுப் முஃப்தி அவர்கள் எங்களுக்கு வாக்களித்தார்களோ அது போன்று அவர்கள் உதவுவார்களாக இருந்தால் இந்த குற்றச்சாட்டுகள் சகலதும் அவர்களை விட்டு நீங்கும். அதே போல் இந்த திட்டத்திலிருந்து அவர்கள் விலகுவதாக இருந்தால் அது அவர்களுடைய நிறுவனத்தின் முடிவு. அதை எங்களுக்கு எந்த விதத்திலும் கேள்விக்குள்ளாக்க இயலாது. ஆகவே அவர்கள் இவர்கள் சொல்லும் குற்றச்சாட்டிலிருந்து நீங்குவதற்காக அவர்கள் அவர்களுடைய ஃபேஸ்புக் தளத்தில் வெளியிடப்பட்ட வீடியோவுக்கு, பணம் சேர்ப்பது சம்பந்தமான வீடியோவுக்கு எந்தவித பணங்களும் அவர்களுக்கு வரவில்லை என்று அவர்கள் நிரூபித்து அவர்களுக்கு இந்த இதிலிருந்து அவர்கள் விலகுவதாக இருந்தால் அவர்களில் எங்களுக்கு எந்த விதமான குற்றச்சாட்டுகளையும் காண முடியாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
Zam Zam ஃபவுண்டேஷனினால் வெளியிடப்பட்ட அந்த காணொளியில் குறித்த 2019இல் தாங்கள் இந்த முயற்சியிலிருந்து வித்ட்ரா பண்ணி கொண்டதாக சொல்லப்படுகின்ற அந்த கடிதத்தை பற்றி இந்த வெல்ஃபேர் அசோசியேஷனில் இருக்கக்கூடிய செயலாளர் காமில் அவர்களுக்கு அது பற்றிய தகவல் தெரியாதா, அல்லது அப்படி ஒன்று வந்ததாக யாருக்குமே தெரியாதா? அந்த லெட்டர் சம்பந்தமாக நாங்கள் இந்த பாடசாலை அதிபர் மற்றும் அதுக்கு முயற்சி செய்யக்கூடிய நிர்வாக குழு அனைவரிடத்திலும் விசாரிக்கவிருக்கிறோம். இது சார்பாக அவர்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதையும் நாங்கள் கேட்டு சமூகத்துக்கு ஒரு தெளிவை கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். உண்மையிலேயே அப்படி ஒரு லெட்டர் ஒன்று அங்கு அனுப்பப்பட்டு அந்த லெட்டர் புறக்கணிக்கப்பட்டு எங்களிடத்தில் இவர்கள் ஜம்ஜமுக்கு குற்றம் சாட்டி இருந்தால் அது இந்த நிர்வாகத்துக்குரிய ஒரு தவறு. அந்த தவறை அவர்கள் செய்திருக்க கூடாது. அது ஒரு விடயம். அப்படி இந்த லெட்டர் இவர்களுக்கு கிடைக்கப்பெற்றில்லாவிட்டால் அல்லது இப்படி ஒரு லெட்டரையே இவர்கள் அனுப்பவில்லை என்பதை அவர்கள் உறுதி செய்தால் உண்மையில் அவர்கள் செய்தது சரி என்று நானும் கூறுவேன். ஆனால் இந்த விடயங்களுக்காக நாங்கள் கொஞ்சம் சற்று பொறுத்திருந்துதான் அவர்களிடத்திலிருந்து பதில்களை எதிர்பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு ரயில் டிப்போக்குள்ளே இயங்கி கொண்டு வந்த ஒரு பாடசாலையாக இருந்தது இன்று ஒரு தன்னிச்சையாக இயங்கக்கூடிய பாடசாலையாக மாறிக்கொண்டு வருது. அதற்கான முயற்சி ஒன்றை மேற்கொண்டு வருகிறார்கள். இவர்களுக்கு நிச்சயமாக Zam Zam ஃபவுண்டேஷன் அவங்களால் முடிந்த உதவியை வழங்க வேண்டும். அப்படி வழங்க முடியாவிட்டால் இதை நாங்கள் வித்ட்ரா பண்ணிக்கொள்கிறோம் என்று அவர்கள் சொல்லிவிட்டால் இந்த பிரச்சினை சுமூகமாக முடிந்துவிடும். இதை தான் அந்த நிர்வாகம் எதிர்பார்க்கிறது. என்றாலும் Zam Zam ஃபவுண்டேஷன் இந்த வீடியோவை வெளியிடும் அதே நேரம் அந்த நிர்வாகத்துக்கு ஒரு கடிதத்தையும் அனுப்பியிருக்கிறது. அந்த கடிதத்தில் மிக குறிப்பாக சமூக வலைத்தளத்தில் இந்த Al Safa மற்றும் Zam Zam தொடர்பான பிழையான செய்திகள் பகிரப்படுவதாக குறிப்பிடப்பட்டு அதனை பற்றி கலந்துரையாடத்தான் அதற்கு சம்பந்தப்பட்டவர்களை அழைத்திருக்கிறார்கள் என்பதை இந்த வீடியோவை போடும்போது நாங்கள் அதை காண்பிக்கும் போது உங்களுக்கு விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். என்றாலும் அந்த பள்ளி அதிபரோடும் அந்த புதிய பாடசாலைக்கு முயற்சி எடுக்கக்கூடிய ஃபர்ஹான் பிரதரோடும் பேசிய வேளையிலே எங்களுக்கு அறிய நேர்ந்தது, இவர்கள் ஒருபோதும் இந்த விஷயங்களுக்கு இணங்கப் போவதில்லை என்று. ஏனென்றால் 2019இல் அப்படி ஒரு கடிதம் வரவே இல்லை என்றதை அவர்கள் கூறினார்கள். என்றாலும் அவர்களிடத்திலிருந்து முழுமையாக இது சம்பந்தமான ஒரு தெளிவை கேட்டு மக்களாகிய உங்களிடத்தில் நாங்கள் முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த அல்சஃபாவுடைய நிர்வாகத்தில் இரண்டு கருத்துகள் நிலவுகின்றதா அல்லது எல்லோரும் ஒருமித்து செயல்படுகின்றார்களா என்ற இன்னொரு சந்தேகமும் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. எனவேதான் நாங்கள் அந்த அதிபரையும் அந்த சகோதரர் ஃபர்ஹான் ஹாஜி அவர்களையும் தொடர்பு கொண்டு இது சம்பந்தமாக வினவினோம். எனவே அவர்கள் நாளை இது சம்பந்தமான தெளிவான ஒரு வாய்ஸ் கட்டையோ ஒரு வீடியோவை எங்களுக்கு தருவதாக சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் தரும் பட்சத்தில் நிச்சயமாக சமூகத்துக்கு அது சம்பந்தமான பூர்ணமான விளக்கங்களை தர காத்து கொண்டிருக்கிறோம். எனவே எங்களுடைய கடமை உள்ளதை உள்ளபடி சொல்வதுதான். எனவே நாங்கள் போட்ட இந்த பதிவு ஒரு விழிப்புணர்வுக்கான பதிவு. Al Safa என்கின்ற இந்த தள்ளாடி கொண்டிருக்கக்கூடிய அப்பாவி மாணவர்கள், வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மாணவர்கள் 2017இலிருந்து ஒரு பாடசாலையை தங்களுக்கென்று அந்த ஊரில் உருவாக்கி கொண்டு வசதிகளை அமைத்து கொண்ட போராடி கொண்டிருக்கிறார்கள், கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், உதவியை நாடி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு நடுவே இப்படியான ஒரு சர்ச்சைக்குரிய விடயமாக Zam Zam இதை பாரமெடுத்து அதற்கு உதவி செய்வதாக கூறி வீடியோ போட்டது. ஆனால் அதில் எங்கேயுமே வங்கி கணக்கை போடவில்லை என்று நிராகரித்தது. என்றாலும் வங்கி கணக்கு போடப்பட்டிருக்கிறது. ஃபேஸ்புக்கில் வந்த வீடியோவில் அதன் பின்பகுதியில் வங்கி கணக்குடைய விவரங்கள் போடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் 2019இலேயே இதை வித்ட்ரா பண்ணியதாகவும் கூறுகிறார்கள். அதை இந்த நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய செயலாளர் மறுக்கிறார். இப்படிப்பட்ட குழப்ப நிலையில் இன்னும் தெளிவான ஆதாரங்களோடு இதை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய கடமைப்பாட்டில் நாங்களும் இருக்கிறோம். எனவே ஒரு தரப்பு நியாயத்தை நாங்கள் சொல்லவே இல்லை. நாங்கள் ஜம்ஜமினால் வந்த செய்தியை அப்படியே உங்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறோம். யாருக்கும் பக்கச்சார்பாக எங்களுக்கு பேச வேண்டிய தேவையும் இல்லை. நாங்கள் எந்த வதந்தியையோ பொய்யையோ புரட்டையோ பேசவில்லை. எங்களுடைய கையால் மடியால் பேசவில்லை. வந்த அமானிதமான பேச்சுக்கள், கதைகள் அதை அப்படியே சமூகத்துக்கு போட்டு காட்டினோம். இது ஒரு தவறென்றால் அதற்கு எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. உண்மையை உரத்துச் சொல்வதுதான் எங்கள் கடமை. அது எங்கள் சுபாவம். அதை குற்றம் சுமத்தினீர்கள் என்றால் முஃப்தி சாபை இழுத்து விட்டீர்கள், உலமாக்களை பேசிவிட்டீர்கள். நாங்கள் ஒன்றும் தரக்குறைவாக யாரையும் கதைக்கவில்லை. மாறாக முஃப்தி சாப் அவர்களை கண்ணியத்துக்குரிய ஒரு உலமாவாக, பல சேவைகளை செய்த ஒரு மனிதராக தான் கதைத்திருக்கிறோம். Zam Zam ஃபவுண்டேஷனை பற்றியும் நல்ல அபிப்பிராயத்தோடு தான் கதைத்திருக்கிறோம். எங்கும் எதிலையுமே தப்பாக நாங்கள் கதைக்கவில்லை. எனவே இதை தவறாக இதை டைவர்ட் பண்ண பார்க்கக்கூடியவர்கள், இதை தவறாக திசை திருப்பி வேறு வேறு விடயங்களை சாதிக்க நினைப்பவர்கள் தயவு செய்து இதிலிருந்து தவிர்ந்து கொள்ளவும். நிச்சயமாக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்ல வேண்டும். எனவே உண்மையை உள்ளபடி மீண்டும் ஒரு முறை Al Safa primary school principal மற்றும் ஃபர்ஹான் ஹாஜியுடைய விடயங்களை எடுத்துக்கொண்டு அமானிதமாக உங்களை இன்னொரு காணொலியில் சந்திக்கின்றேன். அதுவரை உங்கள் அனைவருக்கும் அன்பு சலாத்தை கூறிக்கொண்டு விடைபெறும் நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ரின் நிசாம்தீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.